அடாடாடாடாடாடாடா. ஆஹா, அம்மா, அம்மாடியோ, அம்மா, மாப்பிள்ளை பையனுக்கு இவ்வளவு பெரிய வீடா? இல்ல இந்த வீட்டுல ஏதாவது ஒரு ரூம்ல இருந்துகிட்டு வாடகை மட்டும் கொடுக்கறான்?
இல்லப்பா, லலிதா சொன்னா ஃபுல் ஹவுஸ் அவருதானா.
அப்படியே எங்க அப்பா மாப்பிள்ளை இன்டெலிஜென்ட்லி மட்டும் இல்ல, ரிச்லி. எங்க மாப்பிள்ளைய காணோம்?
அதானே
மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
மிஸ்டர் மதன், மிஸ்டர் மதன்.
யாரு?
நான் தான் காஞ்சனா. அப்பாவும் நானும் வந்திருக்கோம், சீக்கிரம் வாங்க.
பாதி குளிச்சுக்கிட்டு இருக்க, எப்படி வர்றது?
அப்பா, மதன் குளிச்சிட்டு இருக்காராம்.
குளியட்டும் குளியட்டும், இப்ப என்ன அவசரம்? எனக்கு தான் வேலை இல்லையே, இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, ஏன்பா என்னங்க யாரா இருக்காங்க? யாருங்க?
வெயிட், இது மதன்.
மதன் வீடு தான், குளிச்சுக்கிட்டு இருக்காரு, வந்துருவாரு. பொட்டி படுக்கையோட வந்திருக்கிறீங்க, வெளியூர் போல இருக்குது. ஓஹோ, பையன் வந்திருக்கானா?
நீங்க என்ன சொல்றீங்க?
மாப்பிள்ளை வல்லியான்னு கேட்டேன். ஏன்னா மதன் தான் 3 பொண்ணுங்களுக்கு மும்மரமா மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அது விஷயமா உங்களுக்கு லெட்டர் போட்டு வரவழைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படித்தானே?
வாட்? என்ன லட்சுமி, என்ன உளறாரு இவரு?
நான் ஒண்ணும் உளரல, என் பொண்ணுங்களுக்கு தானே அவர் மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கிறாரு.
என்னது?
100க்கு 100 அவர் தரக மாதிரி தான். ஏன்னா பொண்ணுங்களுக்கு அப்ப நான் தானே.
அப்பா, கண்டவங்களோட என்ன பேச்சு?
What nonsense! நாங்களா கண்டவங்க?
எங்க போறாரு? இவரும் குளிக்க போறாரா?
மதன், டேய், குளிச்சது போதும் வாடா.
ஏமா, என்ன மாப்பிள்ளைய போய் வாடா போடாங்கிறாரு? சின்ன பிள்ளையில ஆனாவ நான் சொல்லி கொடுத்த அரிச்சுடி வாத்தியாரா?
வாங்கப்பா. அம்மா எப்ப வந்த?
மதன்,
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க எல்லாம்.
யாரா இவங்கெல்லாம்?
அது வந்து
மதனோட
அப்பாவா?
நீ என்னமோ இவரோட பெண்களுக்கெல்லாம் வீடு வீடா போய் மாப்பிள்ளை தேடி அலையறியாமே. Are you not ashamed? டேய், அவர் டையும் அவர் மீசையும், who is this clown?
ஏன்ப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? கொஞ்சம் பேசாம இருக்கிறேன்.
அம்மா, அவரு சத்தம் போட்டாலும் என்ன சம்பந்தின்னு ஒத்துக்கிறாரு. ஆமா, கிளவுன்னா சம்பந்தி தானே.
அப்பா அப்பா, மிஸ்டர் மதன், எங்க அப்பா முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்காரு. இவங்க யாருன்னு தெரியாம மிஸ்டேக் பண்ணிக்கிட்டாரு. அதுக்காக இப்படி இன்சல்ட் பண்றது?
கொஞ்சம் பேசாம இருங்க.
அடாடா, நீங்க பேசாம இருங்களேன், இதெல்லாம் சகஜம். தள்ளுமா சம்பந்தி.
What do you talk?
He is talking sense. இவருக்கும் எங்க அக்காவுக்கும்.
Sir, எங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது சார். இனிமேதான் சொல்லணும். அவர் பெரிய பணக்காரு, பேங்கர். 50 லட்சம் ரூபாய் கேஷ் மட்டும் வச்சிருக்காரு. அதனால தான் அப்படி சத்தம் போடுறாரு.
50 லட்சமா? 5-6 லட்சம் வச்சிருக்கிறவன அர்த்தம் இல்லாம கத்துறான். 50 லட்சம்னு ஆகாயத்துல போயில கத்தணும். அப்ப இவர் கத்துல பணம் கத்துது.
ஆமா சார், நீங்க இப்ப போங்க. முள்ள அவர்கிட்ட விஷயத்தை சொல்லி நான் சமாளிச்சிடுறேன்.
தம்பி, நீ சமாளிக்கிறதுல intelligently. Banker sir,
Get out! I can't tolerate this nonsense anymore. I said anymore.
அவர் கத்திட்டு மோர் கேட்கிறார், கொடு.
வாங்கப்பா.
அம்மா
லட்சுமி, மகனை பார்க்கணும் பார்க்கணும் துடிச்சியே, இப்ப நீயே பாத்துக்கிட்டியா இந்த கன்றாவி எல்லாம்?
மதன், என்னப்பா இதெல்லாம்?
அம்மா, வந்திருந்தவர் எங்க ஆபீஸ் மேனேஜரோட ஃப்ரெண்டு. அவருக்கு 3-4 பொண்ணு இருக்கு. தமாஷா ஒரு நாள் அந்த பொண்ணுகளுக்கெல்லாம் நான் மாப்பிள்ளை தேடுறேன்னு சொன்னேன். இது என்ன தப்பா?
Shut up. அப்பப்பா, எனக்கு பொழுது போல நான் ஏதாவது வேலைக்கு போறேன்னு சொன்னேன். நானும் போனா போகுது சரின்னு. நீ என்னடான்னா இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு மாசா மாசம் எங்கிட்ட இருந்து 3000 4000 வரவழைச்சு செலவழிச்சுக்கிட்டு ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்கிற. லட்சுமி, இனிமே இந்த பயல ஒரு நிமிஷம் கூட இங்க விட்டு வைக்க கூடாது. உடனே பேக்கப்.
ஏண்டா மதன் அப்பா மனசு நோகும்படி நடந்துக்கிற?
அப்பா, அந்த காலத்துல தசரத சக்கரவர்த்திக்கு ஒரு ராமன், இந்த காலத்துல திருச்சி பேங்கர் மாசலாமணிக்கு ஒரு மதன். அப்படி எல்லாம் தப்பா நடக்க மாட்டேன்பா.
டேய், உன் விவகாரம் எனக்கு ஒன்னும் பிடிக்கல. கடைசியில காதல் கீதல்னு என்கிட்ட வந்து கதை சொன்னேன், I will simply kill you.
அம்மா, கதையே காதல் கதை தானம்மா, வேற என்ன கதை சொல்லுவேன் நான்? வணக்கம் சார்.
முருகன் செயல்.
நமஸ்காரம் சார்.
முருகன் செயல்.
சார், உங்க வீட்டுல இருந்து மணமகள் தேவைன்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு
சார். அந்த பையன் உங்க பையன் இல்லையே?
அல்ல அல்ல, எனது தங்கையின் புதல்வர் தான் அவர்.
ஆமா, பையனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இருவரும் இறைவன் திருவடியை அடைந்து விட்டார்கள்.
ஆஹா சார், எங்க கிட்ட 4 பொண்ணுங்க ஜாதகம் இருந்துச்சு, 3 வித்துட்டோம். கடைசி பொண்ணு காண்டாக்கு தான் இந்த கல்யாணம் ஏற்பாடெல்லாம். அவன் பையன் எப்படி படிச்சு முடிச்சுட்டானா?
பட்ட பரீட்சையில் தேறிவிட்டார்.
அப்பாடா.
சார். எங்க பொண்ணை உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. அத உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல.
தயக்கம் வேண்டாம், எல்லாம் முருகன் செயல். சொல்ற
இவர்கிட்ட எப்படிதான் சொல்றது? சிவப்படமா இருக்காரே.
கல்யாணத்துக்கு சட்டையை போட்டு வருவார். சொல்ற.
ஏனோ தெரியவில்லை, எனது தங்கையின் புதல்வருக்கு திருமணத்திற்கு நேரமே வரவில்லை.
இப்ப வந்துருச்சு, நேரம் வந்துருச்சு. விதி யார விட்டது?
எதற்கும் தாங்கள் அவரை பாருங்கள்.
பார்க்கிறோம், பார்க்கிறோம், பார்க்கிறோம்.
அருணாச்சலம், அருணாச்சலம்.
அப்படி இப்படி இருந்தாலும் வரணும், முடிச்சுட்டோம்
முடிச்சிடுவோம்.
முருகன் செயல். அழைத்தீர்களா மாமா?
இவர்தான் அவர். எனக்கு பிறகு தான் விட்டு செல்லும் சைவ திருப்பணியை இவரும் இவருக்கு வரவிருக்கும் துணைவியாரும் தான் செய்ய வேண்டும்.
அட பாவி, டேய், 7 நரகத்திலையும் உனக்கு கீழ் நரகம் தான்டா கிடைக்கும். அந்த பொண்ணை இவங்க தலையில கட்டி இந்த குடும்பத்தை கெடுத்தாரா பாவண்டா.
எனக்கு கல்யாணமே ஆகலைன்னாலும் கவலை இல்லை, அந்த மாபெரும் பாவத்தை நான் செய்ய மாட்டேன். வா ஐயா, எங்கள் பிழையை பொறுத்தருள்க.
ஐயா, எங்கள் பிழையை பொறுத்தருள்.
வருகிறோம்.
முருகன் செயல்.
சின்னப்பட்டி மைனர் இருந்தாரே, என் சித்தப்பா தான்.
யாரு? 7-8 கொலைய பண்ணாரு அந்த சின்னப்பட்டி மைனரா?
எஸ் எஸ், அவரே தான். என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணும் இல்ல சார், இந்த ஹிந்து பேப்பர்ல மணமகள் தேவைன்னு ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தீங்க.
மணமகள் தேவைதான்.
தாங்கள் யாரோ? பையனுக்கு அண்ணனா?
பையனே நான் தான்.
பையன் பாடி பிரமாதம், முகமும் பரவாயில்ல, மீசதான் பெருசு, அதை ஷேவ் பண்ணிட்டா பையன் தான். பதிலா கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்ல போறியா இவர்கிட்ட? சின்னப்பட்டி பைனர் பரம்பரை, எங்களுக்கு தெரியாத வந்துடுறா.
வேற வழி இல்லடா சார். எங்ககிட்ட ஒரு பொண்ணு இருக்கு, நல்ல குடும்பம், பெரிய குடும்பம், லட்சணமான பொண்ணு. அதைத்தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்கிறோம். அந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதுக்கு சில நிபந்தனைகள்லாம் இருக்குது
என்ன நிபந்தனை? வெளிப்படையா சொல்லுங்க.
சார். அந்த பொண்ணுடைய நிபந்தனை என்னன்னா, முதல்ல உங்களுக்கு தாய் தகப்பனார் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு சமையல் பண்ண தெரியணும், ரசம் வச்சா போதும்.
அந்த பொண்ணுக்கு சினிமாவில சேரணும்னு ஆசை. அப்படி சேர்ந்து ஸ்டுடியோவுக்கு போனா நீங்க மறுக்க கூடாது, கூடவே போகணும்.
ஏண்டா கண்டிஷா போடுறீங்க? கண்டிஷா.
Hello, good morning.
Hello, good morning. ஏன் மிஸ்டர், நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா? அன்னைக்கே ஏதோ தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொன்ன.
பாருங்க, மனசு ரொந்துவா இருக்கும் போது மாத்திரம் கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. ஆமா, என் கஷ்டம் எனக்கு தெரியும். சாக போற இடத்துல கூட கடனை கொடுத்துட்டு சாவனாகிறான். இப்பதான் நான் என் மனசாட்சியோட பேசுறேன். அடி அந்தராத்மா, நான் என்ன பண்ணிட்டு கேட்டேன், அது சொல்லிச்சு, சீச்சி நீ உலகத்துல வாழ்ந்து பிரயோஜனம் இல்ல, சாவிடான்னுச்சு. நான் சொன்னேன், அறிவு கேட்ட அந்தராத்மா, நான் செத்தா நீ செத்துருவியான்னு. சரி சரி, எதுக்கும் அவசரப்படாதப்பா, யோசனை பண்ணி செய்யறது. இப்பதான் நான் என்னையே தேத்திக்கிட்டு உயிரோடு இருக்கணும்னு வந்திருக்கிறேன். இந்த சமயம் பார்த்து என் மனசு கலைக்க பாக்குறீங்களே, நான் சாகணும், நீங்க பார்க்கணும், அவ்வளவுதானே. கடவுளே, கொடுவா இல்ல கொடுவா.
மிஸ்டர், மிஸ்டர்,
இந்தாங்க இந்தாங்க, 2 10 பைசா. நான் செத்த உடனே 2 பிச்சைக்காரங்களுக்கு போடுங்க. ஒரு 10 பைசா செல்லாது, குருடனுக்கு போடுங்க. பார்த்தா தீட்டுவேன். ஐயோ ஐயோ,
மிஸ்டர், மிஸ்டர், நான் ஏதோ ஒரு தமாஷ்க்கு சொன்னேன், நீங்க ஏன் இதை இப்படி பெருசுபடுத்துறீங்க? யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க.
யாரு பார்த்தாலும் என்ன காப்பாத்தாதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உலகங்கிறது ஒரு பூஜ்ஜியம், ஜீரோ. இதுல நான் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
இத பாருங்க, நான் உங்க மனசை புண்படுத்தணுங்கிறதுக்காக எதையுமே சொல்லல. நான் ஆண்களை வெறுக்கிறவதான், இருந்தாலும் இப்ப உங்க மேல பரிதாபப்படுறேன். கல்யாண பிரச்சனையை தவிர வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உதவி செய்ய தயாரா இருக்கிறேன்.
நானும் பெண்கள் அடியோட வெறுக்கிறவன் தான், உங்களை தவிர. இத பாருங்க, என்னுடைய பாலிசி எல்லாம் என்ன தெரியுமா? நான் கடன்காரனா சாகக்கூடாது. அதுக்காக நீங்க காசு கொடுங்கன்னு கேட்கல. என் அத்தையை நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா அதுவே போதும்.
எப்படி?
நின்னுகிட்டே பேசினா எப்படி? வாங்களே உட்கார்ந்து பேசுவோம். ஏங்க, நான் தான் சாகலையே, அந்த 20 பைசா கொடுங்க. வாங்க.